கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை. நம்பிக்கையின் விதைகளூடாக இந்த நாளில் உங்களை சந்திக்கிறதில் மகிழ்ச்சி அடைகிறோம். சங்கீதங்களின் புத்தகம் 5ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே சங்கீதக்காரன் சொல்லுகிறான், கர்த்தாவே, காலையிலே என் சத்தத்தை கேட்டருளுவீர், காலையிலே உமக்கு நேரே வந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன். சங்கீதக்காரன் இந்த இடத்திலே ஒரு ஒழுக்கமான இடைவிடாத காலை ஜெபத்தை குறித்து பேசுகிறான். ஏன் அந்த ஜெபம் என்று பார்க்கையிலே அந்த நாளின் அனுகூலத்துக்காக அவன் கர்த்தரிடத்திலே வருகிறான். தமிழிலே ஒரு வார்த்தை உண்டு, வெள்ளம் வரும் முதல்லையே அணை கட்டப்பட வேண்டும் என்று. அதே போல சூழ்நிலைகள் பிரதிகூலமாய் மாறுகிறதுக்கு முன்னாவே அவன் அதை அனுகூலமாக்கிக் கொள்ளுகிறதுக்கு கர்த்தருடைய சமூகத்திலே வந்து ஜெபிக்கிறான். பிரியமானவர்களே, இந்த ஜெபமானது ஒரு மூலதனமாக இந்த இடத்துல ஒரு வளமாக பார்க்கப்படுகிறது. இதை கர்த்தருடைய துருத்தியிலே அவன் அனுதினமும் அதிகாலை வந்து சேர்த்து வைக்கிறதை பார்க்கிறீங்க. தாவீதை பார்த்தீர்கள் என்றால் சங்கீதங்களிலே அவன் ஒரு எரிந்து பிரகாசிக்கிற மனுஷனாக காணப்படுகிறான். பாருங்க, இந்த ஜெபத்தின் அனுகூலம் தாவீதினுடைய வாழ்க்கையிலே சிங்கங்களை, கரடிகளை, சவுலை ஜெயிக்கிறதுக்கு, அந்த இடத்துல கோலியாத்து போன்ற பெரிதான ராட்சதர்களை ஜெயிக்கிறதுக்கு கூட தாவீதுக்குள்ள இருந்த அக்கினி அவனுக்கு உதவி செய்தது. இந்த அக்கினி எரிந்து கொண்டிருக்கிறதுக்கான காரணம் அவனுடைய பலிபீடத்திலே அந்த ஜெபம் என்கிற அந்த ஊற்று அனுதினமும் கர்த்தரை நோக்கி எழுந்து கொண்டே இருந்தது. பிரியமானவர்களே, ஜான் நாக்ஸ் என்ற தேவ மனுஷனை குறித்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஸ்காட்லாந்து தேசத்தின் எழுப்புதலுக்காகவும் அந்த தேசத்தின் ஆவிக்குரிய சீர்திருத்தத்துக்காகவும் முழங்காலிலே நின்ற ஒரு மிகப்பெரிய ஜெப வீரன் என்று சொல்லலாம். அவர் என்ன சொல்லுகிறாராம், ஜெபம் என்பது ஒரு ஆவிக்குரிய யுத்தம் என்று அவர் சொல்லுகிறார். அவருடைய ஜெபம் ஒரு போராயுதம் போல அந்த நாட்களிலே பார்க்கப்பட்டதாம். அவருடைய ஜெபத்தை குறித்து ஸ்காட்லாந்தை ஆட்சி செய்த மேரி மகாராணி சொன்ன ஒரு கூற்று, ஐரோப்பாவின் சேனைகள் எல்லாவற்றையும் விட நான் ஜான் நாக்ஸின் ஜெபத்துக்கு நான் அதிகம் பயப்படுகிறேன் என்று சொன்னாராம். ஏனென்றால் ஜான் நாக்ஸினுடைய ஜெபத்திலே அவர் அரசியலை பார்க்கவில்லை, தேவனுடைய கரத்தை அந்த இடத்துல பார்த்தாராம். அவர் இந்த தாவீதை போல அனுதினமும் அதிகாலையிலே எழுந்து ஜெபிக்கிற ஒரு பழக்கமுடைய மனுஷன். அதே போல ஸ்காட்லாந்து தேசத்தின் ரட்சிப்புக்காக அனுதினமும் கண்ணீரோடும் அழுது புலம்பிய ஒரு தேவ மனுஷனாக பார்க்கப்படுகிறார். அது மாத்திரமல்ல, அவர் நம்பின மிக முக்கியமான ஒரு சத்தியம், ஒவ்வொரு எழுப்புதலும் தனி மனுஷனுக்குள்ள இருந்து உருவாகிறது என்று அவர் சொல்லுகிறார். அவருடைய ஜெபத்தை குறித்து ஒரு சிலர் இப்படி சொல்லுகிறார்கள், ஸ்காட்லாந்து தேசத்தின் எழுப்புதலுக்கான எண்ணெயாக அவர் பார்க்கப்பட்டாராம். அதே போல அந்த தேசத்தின் ஜனங்கள் சொல்லுகிறார்கள், அந்தகாரத்துக்கு எதிராக எழுப்பப்பட்ட ஸ்காட்லாந்தின் குரல் என்று இவருக்கு ஒரு பெயர் உண்டு. இவர் அதிகமாகவே ஆண்டவரிடத்துல கேட்ட முதலாவது காரியம், ஸ்காட்லாந்தை எனக்கு தாரும், இல்லாவிட்டால் நான் சாகிறேன் என்று ஜெபித்த ஒரு மனுஷன். பிரியமானவர்களே, ஸ்காட்லாந்து தேசத்தின் ரட்சிப்புக்காக எரிந்து பிரகாசித்த ஒரு மனுஷன். பிரியமானவர்களே, இன்று நாங்கள் சந்திக்கிற ஒவ்வொரு சிக்கலுக்கும், ஒவ்வொரு சவாலுக்கும், ஒவ்வொரு தடைக்கும் ஒரு ஆவிக்குரிய பதில் இருக்கிறது. அதுதான் நமக்குள்ள இருக்கிற ஆவிக்குரிய அக்கினி. அந்த அக்கினி எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். நம்மிடத்தில் அதிகம் பணம் இருந்தால் நாங்கள் அதை வங்கியிலே சேர்த்து வைப்போம். அப்படி இல்லாவிட்டால் ஏதாவது ஒரு சொத்து மதிப்பான காரியத்தை வாங்கி வைப்போம். பிரியமானவர்களே, அது உலக பிரகாரமானது. ஆனா ஆவிக்குரிய ரீதியாக நம்முடைய ஆவிக்குரிய வங்கியில எவ்வளவான ஜெபத்தை நாங்கள் ஆண்டவருடைய துருத்தியில சேர்த்து வைத்திருக்கிறோம். பிரியமானவர்களே, இன்று ஒரு தீர்மானத்துக்கு வருவோம். ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய சமூகத்திலே ஜெபத்தில் எரிந்து பிரகாசிக்கிறவர்களாக அந்த நாளை தொடங்குவோம். அந்த எரிகின்ற அக்கினி அந்த நாளில் நமக்கு எதிராக எது வந்தாலும் அதை சுட்டெரிக்கிறதா இருக்கிறது. பிரியமானவர்களை, கர்த்தர் தாமே இந்த நாளில் இந்த வசனங்களோடு உங்களை ஆசீர்வதித்திருப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். தொடர்ந்தும் பைபிள் மேரத்தான் வேத தியான பகுதியோடு இணைந்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். God bless you.